மார்ச் 8 வந்து விமென்ஸ் டேன்னு எல்லாருக்குமே தெரியும், கரெக்டா? ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் விமென்ஸ் டேக்கு டாக்டர் ஃபாதிஸ் ஹோமியோலேருந்து நாங்கள் ஒரு வெபினார் கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்து வெபினார்னு சொல்லிக்கலாம், இல்லைனா 3 டேஸ் ஒர்க் ஷாப்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒர்க் ஷாப்பில் ஃபர்ஸ்ட் டே என்ன அப்படின்னா, மென்ஸ்ட்ரேஷன்னா என்ன, பிசிஓடினா என்ன, இதை பற்றியான உங்களுக்கான டீட்டெயிலான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். அதுவும் உங்களுக்கு தமிழில் இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் டே உங்களுக்கு யோகா ப்ளஸ் மெடிடேஷன் இருக்கும். அண்ட் தேர்ட் டே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பற்றி இருக்கும். ஸோ இந்த மூணு செஷனையும் நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். எதுக்குன்னா, to all our lovable ladies எல்லாருக்குமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுனால. ஸோ இது பிசிஓடி இருக்கிறவங்க மட்டும்தான் ஜாயின் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பிசிஓடி, தைராய்டு இஷ்யூ அண்ட் அதுக்கப்புறம் குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜென்ரலாகவே இந்த இந்த கண்டிஷன் இருந்தால் தான் நம்ம ஹெல்த்தை பார்க்கணுன்றது கிடையாது இல்லையா? நம்மளோட ஹெல்த்தை நம்ம தானே பார்த்துக்கணும். ஸோ அதோட ஒரு இம்பாக்டாக கூட நீங்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கணும்னா ஏன்னா தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், இல்லைனா ஸ்டோரி ஹைலைட்டில் நீங்கள் பாருங்கள், இருக்கும். கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க. பட் இதுக்கு registration must. Only limited seats are available. So ladies, நம்ம ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்க வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ கண்டிப்பாக ஒரு இனிஷியல் ஸ்டெப்பாக இந்த 2025ல, அதுவும் இந்த விமன்ஸ் டேலேருந்து இன்னும் ஆரம்பிக்கலைன்னா ப்ளீஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. It's exclusively for ladies only. So இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஸ்டோரி ஹைலைட்லேயே லிங்க் இருக்குது, ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஒன்லி லிமிடெட் சீட்ஸ் தான் அவைலபிள். Thanks for watching. See you in workshop. Bye.